கிட்ஸுக்கெல்லாம் டிஃபன் பாக்ஸ் என்ன ரெடி பண்ணுறது தெரியலையா? இப்படி செஞ்சு கொடுங்க, டிஃபன் பாக்ஸ் காலியாகி வந்துடும். Welcome to Parthiban Valli channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக ஆயில், தேவையான அளவு உப்பு பேஸ் உப்பு சேர்த்து ஒன்று சேர கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த சப்பாத்தி மாவு கஞ்சி நல்லா ப பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதை ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தோலில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்மாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அது கூட ஒரு வெங்காயம், சில்லி பவுடர், மஞ்சத்தூள், சால்ட், கஸ்தூரி மேத்தி இதெல்லாம் சேர்த்து இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங்க்கு தான் இந்த உருளைக்கிழங்கு. எடுத்ததுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த நம்ம மாவு பிசைஞ்சு வச்சிங்களா அதை ரெண்டு பார்ட்டிஷனாக எடுத்து கோதுமை மாவு போட்டு நல்லா இந்த சப்பாத்தி பதளவு த திரட்டாமல் இந்த பூரி அளவுக்கு திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் அதை ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் நான் எப்படி ரோல் பண்ணுறேன் அதே மாதிரி ரோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரோல் பண்ண எடுத்ததுக்கப்புறம் கத்தியில் மாவு இல்லைன்னா எண்ணெய் இது ரெண்டும் சேர்த்து அந்த குட்டி குட்டி பார்ட்டிஷனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணி வச்சதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம கையை வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுத்து சர்க்கிள் ஷேப்பில் நல்லா எடுத்துக்கலாம். எடுத்தங்கிறதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்ச இந்த ஆலு பரோட்டாவை ஒன்று ஒன்றா எடுத்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அப்புறம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பரோட்டா ரெடி. கிட்ஸுங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து அனுப்புங்க, அண்ட் எம்டியாக வரும். ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு அனுப்புங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.